ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், அரசியல் பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
என்ன சார் ரிசல்ட்டு? மோடிக்கு ஒரு பவர் இல்லை அப்படின்னு நீங்க மகிழ்ச்சி அடையலாம். ஆனா இந்தியா கூட்டணியும் பெரும்பான்மை பெற முடியல. இப்படி ஒரு வித்தியாசமான நிலை வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
சரி, நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொன்னது தான் திரும்பி சொல்லணும். இது ஒரு ஈக்குவல் பிளாட்ஃபார்ம் எலெக்ஷனே கிடையாது. எங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கிட்டாங்க. பல 2 சீஃப் மினிஸ்டர் ஜெயிலில் இருந்தாங்க, ஒரு டெப்டி சிஎம் ஜெயில், பல மந்திரிகள் ஜெயில், ஃபுல் நேஷ்னல் மீடியா அவங்க கையில், இந்தியா தமிழ்நாட்டின் பல ஊடகங்கள் அவங்க கையில் இருந்து ஒரு ப்ரெஸ் இல்லை, பணம் இல்லை, பல ஆட்கள், இம்பார்ட்டண்ட்டான ஆட்கள் ஜெயிலில் வச்சு, அது மாதிரி யார் மேலெல்லாம் கேஸ் இருக்கோ இம்பார்ட்டண்ட் ஊரில் இருக்கிற ஆளுங்களெல்லாம் இப்போ மிரட்டி அவங்க கட்சியில் சேர வச்சது. கடைசி நாள் வரைக்கும் இங்கே விஜயதாரணியை கூட இங்கே கட்சி மாற வச்சாங்க.
ஆமா.
அங்கே அசோக் சவான்கிற ஒருத்தரை கட்சி மாற வச்சாங்க. இதில் என்ன எனக்கு சந்தோஷம்னா, எங்கெல்லாம் இந்த வேலையை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் படும் தோல்வி. இப்போ நீங்கள் கடைசியாக அந்த கன்னியாகுமரியில் எடுத்தீங்கன்னா, எங்களோட கேண்டிடேட் தாரகை குட்பர்ட் வந்து விஜயதாரணி ஜெயித்ததோட ஹையர் மார்ஜினில் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஒரு நார்மலாக ஒரு அசம்பிளியில் எலெக்ஷனில் நீங்கள் சொல்லலாம் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்னு. எலெக்ஷனுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எங்களோட எம்எல்ஏ குதிரை பேரம் பண்ணி வாங்கி, அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே ஃபைட் பண்ணி அங்கே வந்து போன வாட்டியோட ஜாஸ்தி மார்ஜின் வாங்கினதில் மக்கள் வந்து டெஃபினட்டாக இங்கே இனிமேல் கன்னியாகுமரி தான் அவங்க கோட்டைன்னு சொன்ன இடத்துல இனிமேல் எங்களுக்கு கன்னியாகுமரியில் பாஜக வானான்னு சொல்லிட்டாங்கங்கிறது தான் பொருள். இதனால தான் நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஒரு 50 சீட்டு கூட வாங்காத பப்பு அப்படின்னு எங்கள் ராகுல் காந்தியை சொல்லிக்கிட்டு, பிரசாந்த் கிஷோர் மாதிரி சில பேரை கைகூலிங்க மாதிரி யூஸ் பண்ணி ராகுல் காந்தி ஒரு 100 சீட்டு ஜெயிக்கட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்த இடத்துக்கு போய் இன்றைக்கி ராகுல் காந்தியை மக்கள் வந்து ஒரு லீடராக ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கு முதல் எக்ஸாம்பிள் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க. போன வாட்டி அவங்க அம்மா வந்து 1,69,000 சீட்டில் ஜெயித்தாங்க. அம்மையார் சோனியா அம்மையார் 1,60,000 சீட்டுக்கு ஓட்டு ஏற்ற கீழே ஜெயித்தாங்க. அதே இடத்துல இன்றைக்கி 4 லட்சம் ஓட்டில் ஏறத்தாழ 4 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கிறாரு. இவர் ஜெயிக்கவே மாட்டாருன்னு சொன்னவர் 4 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கார். நான் 10 லட்சம் ஓட்டில் ஜெயிக்க போகிறேன்னு ஒருத்தர் சொன்னவர் முதல் 4 ரவுண்டில் சுற்றுல ட்ரையல் ஆகிட்டு 1,57,000 ஓட்டு 50,000 ஓட்டில் ஜெயிச்சிருக்காரு. ஸ்மிருதி இரானின்னு ஒரு அம்மாவை கூட்டின்னு வந்து ராகுல் காந்தியை போன வாட்டி டார்கெட் பண்ணி 50,000 ஓட்டில் தோக்கடிச்சாங்க. அவருக்கு அமித்ஷாலாம் ஓட்டு கேட்க வந்த அந்த அம்மா ராகுல் காந்தி அவங்களுக்கு முன்னாடி சோனியா காந்தி அண்ட் அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு வரைக்கும் வந்து மேனேஜராக இருந்து ஒரு காங்கிரஸில் ஒரு சாதாரண தொண்டராக இருந்தவரை நாங்கள் நிற்க வச்சு ஸ்மிருதி இரானியை 1,60,000 ஓட்டை தோக்கடிச்சிருக்கோம். அந்த ஓட்டை நீங்கள் கூட பிரதமரால் வர முடியல. அதனால தான் நாங்கள் சந்தோஷப்படுறோம். இது எங்கள் கோட்டை, யூபி எங்கள் கோட்டைன்னு சொன்ன இடத்துல மோர் தென் 40 சீட்டு தோத்துட்டாங்க. நாங்கள் அங்கே 75, 80ல் 75 சீட்டு பிடிக்க போகிறோங்கிற இடத்துல 40 கீழே, பாதி கீழே பிடிச்சிருக்கிறாங்க. சென்ட்ரலில் அவங்க தான் ஆட்சி, ஸ்டேட்டில் அவங்க தான் ஆட்சி, எலெக்ஷன் கமிஷன் கைக்கூலி, இவ்வளோ இருக்கும்போது கூட மக்கள் சார சாரையாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் அவங்க தோக்கடிச்சது எங்களுக்கு மிக்க சந்தோஷம்.
இருந்தாலும் பாஜகவினர் சொல்றது சரி, எப்படியோ மூன்றாவது முறையும் பிரதமர் மோடி தானே, இதை அவங்களால மறுக்க முடியுமான்னு கேட்குறாங்க.
இந்த பாருங்க, நான் வந்து ஜஸ்ட் பாஸ் வாங்கின மாதிரி தான். இப்போ இந்த சத்யராஜ் ஒரு படத்தில் படம் சின்னப்பா தாசா, இந்த படம் பேர்
ஆமா, பள்ளிக்கூடம் போகாமலே,
என்ன பாடுவார் பாடுங்க நீங்கள் சினிமா.
அதான் பள்ளிக்கூடம் சின்னப்பதாஸ், பாடங்களை படிக்காமலே பாஸ் பாஸ் சின்னப்பதாஸ் தாஸ்.
பாஸ் பாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ், அதான் அந்த பாட்டை போடுங்க மக்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுதான்.
ம்
நாங்கள் ஜாஸ்தி வாங்கி பள்ளிக்கூடம் போகாமல், நான் பள்ளிக்கூடம் போனேன்னு ஒரு என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸை வாங்கிட்டு நான் பாஸ் நான் பாஸ்ன்னு பார்லிமெண்ட்டில் இப்போ அண்ணாமலை ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
2 நாள் கழிச்சு காணோம்.
ம்
அப்புறம் வெளில வந்தப்புறம் என்ன சொல்கிறேன், நான் எல்லாம் உற்சாகப்படுத்த சொன்னேன்னு.
ம்
அட்லீஸ்ட் இவராவது வெளில வந்து உற்சாகப்படுத்த சொன்னார். பார்லிமெண்ட்லேயே என்ன சொன்னார்? நான் திரும்பி வருவேன், 400 ஓட்டோடு வருவேன், 400 சீட்டோடு வருவேன்னாரு.
ம்
இன்னைக்கு 400 விட்டுருங்க, 350 விட்டுருங்க, 250 சீட்டு கூட அவரால் ஜெயிக்க முடியல. அதான் உண்மை. நீங்கள் 400 சொல்லி 230 சீட் 39 சீட்டோ தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. பாதி பேருக்கு மேலே காங்கிரஸ்காரங்க தான். நாங்கள் எங்கள் ராகுல் காந்தி என்றைக்குமே எந்த கட்சியும் கம்ப்ளீட்டாக அழிக்கணும்னு பேசினதே கிடையாது. இன்ஃபேக்ட் நஃப்ரத் கி பஜார் மே முகமத் கி துக்கான் தான். அதாவது ஒரு மார்க்கெட் இருக்குது, ஒரு சந்தையில் வெறுப்பு அரசியல் நீங்கள் பண்ணுற சந்தையில் நான் வந்து மனித நேயமும் நேசத்துக்கும் கடை திறப்பேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சீட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு.
ம்
நான் 400 சீட்டுன்னு. இதோட அசிங்கம் என்னென்னா, அவங்களோட என்டையர் எலெக்ஷன் கேம்பெயினே வந்து நாங்கள் அயோத்தியாவை நம்பி தான் எடுக்கிறோம்னு அயோத்தியா கோவில் திறந்து வச்சாங்க. இங்கே மயிலாப்பூர்லேயும் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் இருக்கிறவங்களுக்கு ஒரே குசி. கடைசியில் இது என்ன உண்மைன்னா, அயோத்தியா சீட்டே டெபாசிட் காலி. இது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஒரு பிட்டு பிளேயர் இருக்காங்க, பிஎஸ்பின்னு. அந்த பிட்டு பிளேயரை வச்சு தான் ஓட்டை வெட்டுவாங்க. பிஎஸ்பி அங்கே தலித் தான் மேக்ஸிமம் ஓட்டு. பிஎஸ்பியை நிற்க வச்சு ஓட்டை பிரிக்கிறாராம் அவர்.
அதனால் இந்த வாட்டி ராகுலின் அட்வைஸ் படி அகிலேஷ் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு தலித் கேண்டிடேட் போடுறாரு. பிஎஸ்பி வாங்கின ஓட்டு 5 லட்சம் ஓட்டு போன வாட்டி, இந்த வாட்டி 50,000 ஓட்டு. பிஜேபி எங்கே ராமர் கோயில் கட்டியிருக்கோ அந்த சீட்டே தோத்துடுச்சு.
ஆமா, பைசாபாத்.
அதுக்கப்புறம் நான் ஜெயிச்சிட்டேன். அதை தான் சொன்னேன், நான் பள்ளிக்கூடம் போகாமல் சின்ன பிடிக்காம நான் தான் பாஸ் பாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ்ங்கிறார்ல, அதுதான் இது.
பாடங்களை படிக்காம பாஸ் பாஸ்.
எதை நம்பி எதை மையமாக வச்சு நீங்கள் என்டையர் கேம்பெயின் நடத்துறீங்களோ அந்த இடத்துல உங்கள் சீட்டு போயிடுச்சு.
ம் ம்
அதே மாதிரி 2 சீட்டு இருக்குது.
ம்.
எங்கே அவர் ஹிந்து முஸ்லீம் ஹிந்து முஸ்லீம் ஒரு இடத்துல தாலியை எடுத்துருவாங்க, இன்னொரு இடத்துல மாட்டை எடுத்துருவாங்கன்னா வெறும் அந்த ஒரு சீட்டு எங்கே அதை பேசினாரோ குஜராத்தில் கனிபென் டாக்கூர்னு ஒரு லேடி பணம் இல்லாமல் மக்கள்கிட்ட காசை வாங்கி எலெக்ஷன் நடத்தி அந்த அம்மா ஜெயிச்சிருச்சு.
எருமாடு பிடிச்சி. ம்
பானஸ்வாடா அப்படிங்கிற ஒரு ராஜஸ்தானில் இதை பேசினார்.
ம்
அங்கே ஒரு ட்ரைபல் பார்ட்டி அவர் எங்களோட அலையன்ஸில் அவரை தோக்கடிச்சிருச்சு.
ம்
ஸோ அவர் எங்கே இந்த முஸ்லிம்ஸ்க்கு அகேன்ஸ்டாக துஷ்பிரச்சாரம் பண்ணாரோ 2 இடத்துல எங்கே ஆரம்பித்தாரோ 2 இடத்துலையுமே அவருக்கு கடும் தோல்வி.
ம்
இந்த 3த்துக்கு அப்புறம் தான் நான் சொல்கிறேன், இது இங்கிலீஷில் சொல்லுவாங்க பைரிக் விக்ட்ரின்னு. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஆனால் ஜெயிச்சு வந்த பலன் ஒன்றும் கிடைக்காது.
ம்.
இத்தனை நாள் நீங்கள் ராஜா மாதிரி இருந்து ஒரு சர்வாதிகாரியாக இருந்து இன்னைக்கு ஒரு சீட்டு வச்சிருக்கிறவன் தான் கேபினெட் போஸ்ட்டு கேட்குற நிலைமைக்கு போயிடுச்சு. இப்போ ஜித்தின் மாஞ்சின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பீகார் முன்னாள் முதலமைச்சர்.
ஆமா, பீகார் முன்னாள் முதலமைச்சர்.
அவர் ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு நல்ல கேபினெட் போஸ்ட்டாக பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறாரு.
ம். <laughs> மாஞ்சியே மிரட்டுறாரு மோடி.
மாஞ்சி மிரட்டுறாரு,
மாஞ்சியே மோடியால் உருவாக்கப்பட்டவர் தான்.
அவர்கிட்ட உருவாக்கப்பட்டவர் மிரட்டுறாரு.
நிதிஷ்ட இருந்து பிரிச்சு.
இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, இந்த சிண்டேன்னு ஒருத்தர் இருந்தார்,
ஆமா, தாக்கரே விட்டு இருந்து பிரிச்சாங்க அவங்க.
பிரிச்சாங்கல்ல, இது எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவர் பிளாக்மெயில் பண்ணிட்டாரு. இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி அமித்ஷா சொல்கிறாரு உனக்கு 5 சீட்டு தான்.
ம்
அவர் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு தேவேந்தர் ஃபட்னவிஸ்ட்ட சொல்கிறாரு,
ம்.
ஆனால் எனக்கு நான் வந்து மாத்தோஸ்ரீ போகிறேங்கிறாரு. மாத்தோஸ்ரீங்கிறது உத்தவ் தாக்கரே அவர் வீடு, அவங்க அப்பா காலத்துலேருந்து அந்த வீட்டுக்கு போகிறேன்.
ஓ, அது பேரு.
இப்போ நம்ம கோபாலபுரத்துக்கு போகிறேன், அறிவாலயத்துக்கு போகிறேன், போயஸ் தோட்டத்துக்கு போகிறேன் மாதிரி நான் மாத்தோஸ்ரீக்கு போகிறேன்னு உடனே போகாதன்னு அமித்ஷா ஓடி வந்து அவருக்கு 15 சீட்டு கொடுக்குறாங்க.
அறிவாலயத்துக்கு போறேன், போயஸ் தோட்டத்துக்கு போறேங்கிற மாதிரி. ம்.
அவருக்கு 15 சீட்டு.
15 சீட்டு. ம்
இது எலெக்ஷனுக்கு முன்னாடியே.
ம்
உங்கள்கிட்ட 300 சீட்டு இருக்கிறச்சே இப்படி இருந்தது. இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கிறது 239.
ம்
அவன் 7 MP வச்சுருக்கிறான்.
ம்
எவ்வளோ கேபினெட் போஸ்ட் கேட்பான்?
ம்
அதுவும் அவனுக்கு தெரியும் இப்போ வந்து அவன் பதவி பறிக்க போகுதுன்னு. ஏன்னா 48 சீட்டில் 31 சீட்டில் தோல்வி.
மகாராஷ்டிராவில் 40, பாம்பேலேயே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கீங்க.
ம். ம்.
ஸோ அந்த பிஜேபியை சொல்கிறேன், 300 சீட்டு சிவசேனா இவர் சேர்த்துருக்காரு ஷிண்டே.
ம். ஷிண்டே.
இப்போ என்ன ஆக போகுதுன்னா 6 சீட்டில் 4 சீட்டு காங்கிரஸும் சிவசேனாவும் உத்தவ் தாக்கரேயும் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் பயந்து ஒரு அந்த மும்பை கார்பரேஷன் எலெக்ஷனே நடத்தாமல் இருக்கீங்க ஒரு 2 வருஷமாக.
ம்.
இப்போ இந்த டிசம்பருக்குள்ளே இதை நடத்தியானோம். எதை ஒரு 3 மாதத்துக்குள்ளே ஸ்டேட் எலெக்ஷனே நடத்தியானோம்.
ம். கார்பரேஷன் கார்பரேஷன் இல்ல, கார்பரேஷனை பொறுத்தவரையும் சிவசேனா தான் மும்பையில கிங் எப்பவும்.
இப்போ தமிழ் மகாராஷ்டிராக்கே கிங்கு.
ஆ.
அவர் முன்னாடியே சொல்ல, எலெக்ஷன் வந்த அன்றைக்கே அவருக்கு ஒரு தூது விட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட ஒரு 9 MP இருக்கார்ல, மறந்தோம் மன்னிப்போம்னு வாங்கன்னு.
ம். ம்.
அதுக்கு அவன் பையன் சொல்லியிருக்கிறான், எதை மறக்க சொல்லியிருக்கிற, என் கட்சியை உடைச்ச, என் ஆட்சியை பிடிக்கினன்னு ஒரு பட்டியலே எழுதியிருக்கிறார்.
ம். உத்தவ் தாக்கரேவே கூப்பிடுறாங்க.
உத்தவ் தாக்கரே கூப்பிட்ருக்காங்க.
ம்.
நான் ராகுல் காந்தி பின்னாடி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சஞ்சய் ராவத் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரால் இந்த கூட்டணிக்கே தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இப்போ அவர் தான் ஜெயிக்க போறாரு. 6 மாதத்துக்குள்ள எலெக்ஷன் வருது.
சிவசேனா தான், தாக்கரே தான்,
தாக்கரே, காங்கிரஸ், சரத்பவார் 3 பேரும் சேர்ந்து எலெக்ஷன் ஜெயிக்க போறாங்க.
சரத்பவார்.
அந்த 7 எம்பிக்கு
இப்ப பட்னாவிஸ் இப்பயே ரிசைன் பண்றாருன்னு ஒரு செய்தி வந்தது.
ஃபட்னாவிஸ் ரிசைன் பண்றேன்னாரு.
ஆ.
அந்த 7 எம்பி இருக்காங்கல்ல, அந்த 7 எம்பி இந்த ஸ்டேட் எலெக்ஷன் தோத்தப்புறம் எங்கே இருப்பான்?
ம்.
தாயகம் தான் திரும்புவான்.
ம்.
அவன் தாயகம் திரும்பினா உன்னோட 290ங்கிறது 282 ஆகிடும்.
ம்.
அப்போ இன்னும் நாயுடுவுக்கும்
அஜித் பவார் ஆதரவு எம்பிகள் குறைவு தானோ? 2
ஒன்றோ ரெண்டோ, பட் அவன் திரும்பி சித்தப்பாவோட போய் சேர்ந்துடலாங்கிறான்.
ம். அப்ப 288 ஆயிருது இது.
நான் என்ன சொல்கிறேன், அங்கேயே 8 இருக்குது.
ம்.
எங்கேயே
ம். ம்.
இப்போ நீங்கள் சிண்டையை பிடிச்சி வைக்கணும்னா அந்த 7 பேரில் 4 பேரையாவது மினிஸ்டர் ஆகணும்.
ம். ம்.
இல்லாட்டா அவனுக்கு இங்கேயே பவர் போயிடும். எங்கே பாம்பேலேயே பவர் பண்ணால் அவன் ஏன் உன்னோட இருக்கிறான்?
ம். ம். ம்.
ஸோ இப்போ வந்து அங்கே ஆளை காலை பிடிக்கணும், ஜித்தேன் ராம்ஜியை கால் பிடிக்கணும். குமாரசாமி 2 MP வச்சிருக்கிறாரு. குமாரசாமி என்ன கேட்குறாரு, எனக்கு ஒரு பதவி கொடுன்னு. நீ ஜித்தேன் ராம்ஜி கொடுக்க போறியா, ஷிண்டேக்கு கொடுக்க போறியா, குமாரசாமி கொடுப்பியா? நாயுடு என்ன சொல்றாரு, ஒரு 4 மினிஸ்டரும் ஸ்பீக்கரும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறாரு.
ம். <laughs> நாயுடு டிசைடிங் ஃபேக்டர் அதிகம், 16 சீட்டு வேற இருக்கு.
ஸோ 16 சீட்டு வச்சிருக்கிறாரு. அது நாயுடுவை நம்ம ரொம்ப அவமானப்படுத்தி இருக்கிறோம்.
ம். ம்.
அவனை வீட்டுக்கு சிபிஐ இடியில் அமைச்சிருக்கிறோம். அவன் இன்றைக்கே என்ன சொல்கிறான், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எல்லாருக்கும் இருக்கணுங்கிறான்.
ம்.
ஸ்பீக்கர் பதவி அவனுக்கு கொடுத்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் அவன் கையில் போயிடும்,
ம். சபாநாயகர் பெரிய, அது மட்டும் இல்ல, சபாநாயகரா ஆயிட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த வாக்கெடுப்பு எல்லாத்தையும் தீர்மானிக்கிற பொறுப்பு அவங்கள்ட்ட வந்துருதுல்ல.
எல்லாம் வந்துடுறது.
ஆமா.
நினச்சா ராகுல் காந்தியை வெளில அனுப்ப முடியாது, அவன் ஃபோட்டோ காட்டுவான்.
ம். ம். ம்.
ஸோ இப்போ எல்லா ஒரு ஒரு பதவிக்கும் பேரம் பேசணும், ஒரு ஒரு பில்லுக்கும் நீங்கள் பேரம் பேசணும். என்னது முன்ன மாதிரி எதை வேணால் எல்ஐசியை நான் மாற்றி விற்றங்கிறதெல்லாம் விற்க முடியாது.
ம்.
நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் பர்மிஷன் கேட்டு எல்லாரையும் கூட கூப்பிட்டு போகணும்.
ம் ம்.
மன்மோகன் சிங் அதை பண்ணிட்டு இருந்தார், நரசிம்மராவ் பண்ணியிருந்தார், வாஜ்பாய் பண்ணியிருக்கிறார். இவருக்கு அந்த திறமை இருக்காங்கிறது இவர் வாழ்க்கையில் இதை பண்ணதே கிடையாது.
ம்.
ஆக மொத்தம் இது வந்து
பண மதிப்பிழப்பையே ரிசர்வ் வங்கி இயக்குனருக்கு தெரியாம தானே அறிவிச்சிருக்காரு.
அப்படி ரிசர்வ் பேங்க்குக்கு தெரியாது, ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு தெரியாது, எக்கனாமிக் அட்வைசருக்கு தெரியாது, பார்லிமெண்ட்டுக்கும் தெரியாது.
அவரே நான் எனக்கு இப்பதானே தெரியுங்கிறாரு அவர். பார்லிமெண்ட்டுக்கு தெரியாது.
இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் இப்போ நான் சொல்ல முடியாதுல்ல, வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னு நாயுடு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அம்மையார் நான் வெங்காயம் சாப்பிடலன்னு சொல்லுவியா நீ?
ம். ம்.
இப்போ நான் நீயும் பாவம், நம்ம வெங்காயம் விலை ஏறி இருக்குமா, நான் என்ன சொல்லலாம், நான் வெங்காயம் சாப்பிட்லங்களாம், நான் பூண்டு சாப்பிட்லங்கிறான். இதே நாயுடு சொன்னால் சொல்லுவியா எங்கள் நாயுடுகிட்ட?
ம்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
அதான் அதான்.
ஸோ ஒரு வெங்காய விலை வரைக்கும் நாயுடு கேள்வி கேட்பார்.
ம்.
ஏன்னா நாயுடுக்கு உங்கள் ஆதரவு தேவையில்லை.
ம்.
அவர் ஆல்ரெடி தனிப்பட்ட மெஜாரிட்டியில் இருக்கிறார்.
ம்.
175 சீட்டில் 100 ஜனதா இவனுக்கு வந்து ஜெகனுக்கு வெறும் 10 சீட்டு தான், மீதி எல்லாமே இவங்க 3 பேர் தான்.
ம்.
அதில் முக்கால்வாசி சீட்டு 130க்கு மேலே இவர் வச்சிருக்கிறாரு.
ம்.
ஸோ எல்லாமே இவருக்கு தான் ஆதரவு. அவர் அங்கே சர்வாதிகாரியாக இருந்துப்பார்.
ம்.
எங்கள் ஆந்திராவில் அங்கே சர்வாதிகாரியாக இருந்துட்டு இங்கே சபாநாயகர் பதவியே கேட்பார்.
ம். இங்க சபாநாயகர் பதவி கேட்பாரு. ஆ.
இதுதான் நடக்க போகுது.
ஆ, ஆ.
ம்
Okay okay. அப்ப ஷிண்டே பிடியில் மோடி, சந்திரபாபு சுழட்டி விட்டா ஆடணும்.
ஆமாம்,
மாஞ்சி கூட அப்பப்ப டிமாண்ட் பண்ணுவார்.
வாஞ்சி இப்போவே கேட்டார்ல.
ஆ, ஆ.
இது எப்படி வந்ததுன்னா, நடுவில் ஒரு நாள் கவுண்டிங் முடிஞ்சு ஒரு நாளில் இவங்க நிதிஷ்குமாரை கூப்பிட்டா நிதிஷ்குமார் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்புறம் மாஞ்சியை கூப்பிட்டு நீ போய் நிதிஷ்குமாரை பேசுன்னா, மாஞ்சி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கேபினெட் உண்டான்னு கேட்டுக்கிறாரு.
ம், ம், ம்.
அதனால் நீங்கள் ஒத்தத்தரையும் நீங்கள் கேட்டு தான் ஏதாவது செய்யணுங்கிற நிலைமையில இருக்கார்.
ம்.
ம்
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ங்கிறது மோடியினுடைய எதேச்சதிகார போக்குக்கு ஒத்து வராத ஒண்ணு, தெரியாத ஒண்ணு. அவருக்கு இது தெரியாது என்னன்னு.
இப்போ இங்கே இருக்கிற ஸ்டாலினோ இல்லை ராகுல் காந்தியோ எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகணுங்கிற ஒரு இன்க்ளூசிவ்.
ம். ஒரு இன்க்ளூசிவான ஒரு பார்வை.
நான் ரைட்டாக பண்ணுறேன்னா தப்பாக பண்ணுறேன்னா அடுத்தது.
ம்.
நான் உடனே எடப்பாடினா அவன் திருடங்கிறது சொல்லதே கிடையாது. இவர் எடப்பாடியை பிடிச்சி ஜெயிலில் வைக்கணும்னு சொன்னது கிடையாது.
ம்.
நாலு ஏடிஎம்கே மினிஸ்டரை தூக்கி ஜெயிலில் வாங்கணும்னு பழி வாங்குற எண்ணிக்கை இவருக்கும் கிடையாது, ராகுல் காந்திக்கும் கிடையாது.
ம்.
ஸோ இவங்க எல்லாரையும் பேசி அனுபவித்து கூட்டிகிட்டு போகலாம், இன்க்ளூசிவாக கூப்பிட்டு போகலாம்.
ம்.
நீங்கள் எல்லாரையும் தூக்கி ஜெயிலில் வச்சுருக்கீங்க, எல்லா கட்சியும் உடச்சிருக்கீங்க, தெலுங்கு தேசம் கட்சியும் உடச்சிருக்கீங்க.
ம்.
நாளைக்கு அவன்லாம் அவனுக்கு தெரியாதா நீ கட்சியை உடைப்பேன்னு?
ம்.
ம்
இல்ல, இப்ப இவங்க எல்லாரையும் அழிக்க நினைச்சிருக்கிறாங்கிற அடிப்படையில ஷிண்டே, நாயுடு, அஜித் பவாருடைய இது, நிதிஷ், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்தியா கூட்டணியோட சேர்ந்து அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கா? அது இல்ல. அப்படி நீங்க முயற்சி பண்ணல.
இப்போதைக்கு நாங்கள் முயற்சி பண்ணல.
ம்.
அண்ட் இப்போதைக்கு என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் வந்து இப்போதைக்கு நாங்கள் ஆப்போசிஷனில் இருக்கிறது நல்லது. மக்கள் எங்களுக்கு அந்த வேலையை தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
2 வருஷம் நாங்கள் 42 நம்ம 44 52 சீட்டு வாங்கின கட்சி இன்றைக்கி 99 + 2 எங்கள் ரெபல் திரும்பி வருவாங்க.
ம்.
101 சீட்டில் இருக்கோம் நாங்கள்.
ம். ம்.
நாங்கள் 101 சீட்டில் இருக்கும்போது எங்களுக்கு என்ன, இனிமேல் எங்களை பார்லிமெண்ட்டில் வலுவாக இருக்கணும்.
ம்.
இவர் 34 சீட்டு வச்சுருக்கிறார் நம்ம சமாஜ்வாதி பார்ட்டி.
ம். ம்.
மம்தாவே காலி பண்ணிட்டான்னா அந்த அம்மாவும் 30க்கு மேலே சீட்டு வச்சுருக்குது. ஸ்டாலின் சார்ட்டே 22 சீட்டு இருக்குது. பார்லிமெண்ட்டில் ஒரு 200 பேர் இந்த 4 பேர்கிட்டயே இருக்கும்போது நீங்கள் பார்லிமெண்ட்டில் நாளை கூப்பிட்டு வெள்ள தூக்கி போடுன்னு சொல்ல முடியாது.
ம். ம். அதானை பத்தி பேசினா மொய்த்ராவை தூக்குற மாதிரி தூக்க முடியாது.
அதெல்லாம் தூக்க முடியாது.
ம். ம். கண்டிப்பா.
இன்ஃபேக்ட் மார்னிங் கார்ட் டெஸ்ட் ஒரு பத்திரிகையில் அதானியோட நல்ல காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கலே எழுதியிருக்கிறான்.
ம். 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 <laughs> அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க. அதாவது இனி அதாவது பாஜக ஆட்சி தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஆட வைக்க வேண்டியது நாங்கள் ஆட வச்சிருவோம்.
அப்படியான ஒரு விஷயங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஒரு வித்தியாசமான அரசியல் அனுபவத்தை இந்தியாவே பெறப்போகிறது. ஆனால் அது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகமா இருக்கும்னு அதிகாரத்தில் இல்லைனாலுமே இந்த ஜனநாயக போக்களை விரும்புறவங்க.
10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி தான் மன்மோகன் சிங்கும் இருந்தார்.
ம்.
அதுக்கு முன்னாடி வாஜ்பாயும் இருந்தார்.
ம். ம்.
இப்போ இந்த தனி டிக்டேட்டர்ஷிப் பாசிசம்ங்கிறது இதோட முடிஞ்சுது.
கண்டிப்பா. ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரரா மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தொலைநோக்கரா இதை நம்ம எப்படி இந்தியாவின் நலனுக்கு கொண்டு போக போகணும், ஒரு சர்வாதிகார போக்கு இனி எடுபடாது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு நீங்க எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார்.